விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நடைபெறும் அகழாய்வின் போது சுடுமண்ணால் செய்யப்பட்ட வடிதட்டு கிடைத்துள்ளது. சிவகாசி அருகே வெம்பக்கோட்டையில் கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியை முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இங்கு நடத்தப்பட்ட ஆய்வில் மண்ணால் ஆன புகைப்பிடிப்பான் கருவி மற்றும் சுடுமண் குழாய், சங்கு வளையல்கள் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்கள் கிடைத்தன. இதேபோல் நாயக்கர் கால செம்பு நாணயங்களும் கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்களும் அகழாய்வில் கிடைத்தன. இப்போது சுடுமண்ணால் செய்யப்பட்ட வடி வடித்தட்டு கிடைத்துள்ளது. மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதுவரை ஆயிரத்து நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.